இப்போங்கண்ணா நீங்கள் முத முதல்ல எப்போ வந்தீங்க?
நான் வந்துட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் இங்கே கேள்விப்பட்டு இது மாதிரி கோயம்புத்தூரில் கணபதியில் இது மாதிரி டாக்டர் எம் ஆனந்தகுமார் செல்வகுமார் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுட்டு முட்டி வலியால் இங்கே வந்தேன்.
ஆ ஆ சரிங்க.
முட்டி வலியால் வந்து செக் பண்ணும்போது முட்டி வந்து ஜவ்வு தேய்மானம் இருக்குது, அதனால் வந்து நமக்கு ஜவ்வும் உடஞ்சி போயிருந்தது அப்போ.
ம் ம்
அதனால் நம்ம ஒரு நாலு மாதம் மருந்து சாப்பிட்டேன். மருந்து சாப்பிட்டு அதுக்கு பிறகு நமக்கு கொஞ்சம் குணமாச்சு. அதுக்கு பிறகு திரும்பி வந்து ஒரு ரெண்டு மாதம் மருந்து சாப்பிட்டேன். அந்த மருந்து நமக்கு நல்ல பூர்ணமான இது பண்ணி நம்ம அன்றாட வாழ்க்கைக்குள்ள நல்ல முறையில் பணிகள் செய்து நடந்து கொண்டுட்டு அப்படியே போயிட்டே இருந்தது.
சரிங்க.
அதே மாதிரி இப்போ காலப்போக்கத்துலேயும் நான் வந்து ஒரு ஒரு வருஷம் இந்த மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துக்கிறேன்.
ம்
நல்ல மருந்து, நல்ல செயல்முறைகள், ஏன்னா மக்களும் நல்லா விரும்பி வந்து நல்ல முறையில் பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் போகிறாங்க.
ம் ம் சரிங்க சரி.
அதனால் வந்து நம்ம வந்து டாக்டர் எம் ச ஆனந்த செல்வகுமார் சார்கிட்ட வந்து எல்லாமே நல்ல முறையில் தான் போயிருக்கிறாங்க.
நல்லா
ஆண்ட புண்ணியத்தில் இங்கே உட்காந்துருக்கிற எல்லாருமே வந்துட்டு நல்ல முறையில் மருந்து வாங்கி சாப்பிட்டு நல்ல முறையில் தான் போயிட்டுருக்காங்க.
சரி.
அதனால் வந்து நீங்களும் நம்பி வந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு, இந்த முட்டு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நல்ல முறையில் வாங்கி சாப்பிட்டு பயனடைஞ்சிக்கிங்க.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் புவனகிரி பி முட்லூர்லேருந்து வந்திருக்கேன்.
அங்கே என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் இப்போ விவசாயம் தான் பார்த்துட்ருக்கேன்.
ஆ
முதல்ல வெளியில் இருந்தேன், இப்போ வந்து விவசாயம் தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த கை கால் வலி இது இருக்கிறதுனால இப்போ நான் வந்து இங்கே வீட்டில் இருந்துக்கிட்டு அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வீட்டில் இருக்கிறீங்க, ரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் யாரையாவது அனுப்பிச்சிருக்கிறீங்களா?
ஆ நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ ஆ
வெளிநாட்டிலேருந்து சவுதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் வந்திருக்கிறாங்க.
சரிங்க.
சவுதியில் வந்து வந்து அவங்களும் நல்ல முறையில் மருந்து வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஊர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு மூணு நாலு பேர் வந்திருக்கிறாங்க.
ஆ சரி
வந்து மருந்து வாங்கிட்டு போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
சவுதி ஆளுங்களும் நல்ல முறையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நாலு பேர் சார்கிட்ட மருந்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டு, ஆமாம்
ஆ சரிங்க சரி. அதான் அன்றைக்கி வந்திருந்தாங்க. வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மெடிசன் வாங்கிட்டு போனாங்க, மொத்தமாக வாங்கிட்டு போனாங்க.
ஆ ஆறு மாதத்துக்கு மெடிசன் வாங்கிட்டு போயிருக்காங்க. முதல்ல நானே கூப்பிட்டு வந்து அது ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி, அதான் அதான் வாங்கி கொடுத்தீங்க.
இந்த மாதிரி எல்லாம் நல்லா பயனடைஞ்சிருக்காங்க.
ஆ சரி.
வெளிநாட்டிலேருந்து நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாம் வர வச்சு நல்ல முறையில் செஞ்சு அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ சரி. ம் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
அதனால அவங்களும் நல்லா சுகமாக ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. உங்கள் புண்ணியத்துலேயும் ஆண்டவன் புண்ணியத்துலேயும் நல்லா இருக்கிறாங்க.
அதை இல்லை அவங்க ச சவுதியிலேருந்து வ வந்தவங்க சொன்னாங்க, வேறு ஒன்று ரெண்டு மூணு பேர் அங்கேருந்து கூட்டு வரோம்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் வராங்க.
அது சொன்னாங்க.
அதெல்லாம் ரொம்ப நல்லது.
நீங்கள் இந்த அளவுக்கு உண்மை சொன்னது ரொம்ப சந்தோஷங்க. வாங்க வாங்க வாங்க.